எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து ஜோதிடப்படி யாருக்கெல்லாம் இதய நோய் வரும், பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். மனித உறுப்புலேயே மிக முக்கியமானது இதயம் தானுங்க. உடல் வந்து ஓய்வெடுத்தாலும் கண்மூடி தூங்கினாலும் ஓய்வின்றி உழைத்து கொண்டே இருக்குது இல்லைங்களா? இந் இப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா, முப்பது வயது மேற்பட்டவங்களுக்கு கூட இன்றைக்கு இதய நோய் வருகிறது, மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிடுறாங்க. இந்நோய்க்கு மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளும். அதே நேரத்தில் வந்து நோய் எதனால் வந்தது, அதுக்கு ஏதாவது ஆன்மீக பரிகாரம் இருக்கா அப்படின்னு ஜோதிடரையும் இன்றைய காலகட்டத்தில் பார்க்குறாங்க. அதனால் இதய நோய்க்கு ஜாதக ரீதியாக என்னென்ன காரணம் இருக்குன்னு ஆராய்ஞ்சு சொல்கிறோம், அது கேட்டுக்கோங்க. அதுக்கான ஜோதிட பரி பரிகாரங்களையும் நம்ம கூறுறோங்க, பார்த்துக்கோங்க. முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போதெல்லாம் வயதானவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இளைஞர்களுக்கு இதய நோய் ஏற்படுது. என்ன காரணம்? உடற்பயிற்சி இல்லை, உணவு பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லை, மன அமைதி இல்லை, மருத்துவ பரிசோதனை எல்லாம் செஞ்சுட்டு உடல் நலத்தை காத்துக்கணும் இல்லையா? இதய நோய் வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி பண்ணணும், நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளுங்க. இதெல்லாமும் செய்யும்போதே வந்து ஆரோக்கியமானதை மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்ணும். அதே போல் வந்து தூக்கமும் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா, இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கு? அதையும் நம்ம பார்த்துக்கணுங்க. இன்றைய இயந்திரமயமான உலகில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம உடல் உழைப்பிற்கு முக்கியத்துவமே அளிக்கிறது இல்லைங்க. உட்கார்ந்த இடத்துலயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடறோம். இதனால் உடலில் வந்து நோயெல்லாம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. மருத்துவரிடம் உடலை காண்பிப்பது போலவே ஜோதிடர்களையும் காண்பித்து அதுக்கேற்றவாறு உணவு வாழ்க்கை முறையும் உணவு முறையும் மாற்றி அமைத்து கொள்ளுங்களேன், உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சூரியன் ராஜகிரகங்க, இதயம் வந்து ராஜ உறுப்பு இல்லையா நம்ம உடம்புலையே. ஜாதகத்தில் சூரியன் கிட்டல் என்ன ஆகுங்க, இதயம் முடக்கம் ஆகுங்க, மாரடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. நவகிரகங்கள் சூரியன் வந்து இதய நோயெல்லாம் வராமல் காக்கிறதுக்கு நல்ல நிலையில இருக்கணுங்க. இதயத்தினோட இயக்கத்தையே சூரியன் தான் தனது கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு வச்சுக்கலாங்க. சூரியன் வந்து ஜாதகத்தில் எட்டாம் பாவாதிபதியாக அமையக்கூடாது. அதே போல் வந்து தீய கிரகங்களின் பார்வையும் இணைவும் ஏற்படக்கூடாது. லக்னமும் லக்னாதிபதியும் பலம் இழந்து இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதய நோயெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. இதயத்துக்கு தேவை குருபலம் இல்லைங்களா? குரு கெட்டாலும் இதய பிரச்சனை வரும். என்னன்னா பொருளாதார திட்டமிடல், சிக்கனம், சேமிப்பு இல்லாமல், அஜீரணம், வாய்க்கோளாறு, இதய படபடப்பு இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து நீசம் அடைஞ்சிருப்பாருன்னு அர்த்தம் இல்லையா? மறைவு பெற்றிருப்பார் அப்படின்னு பாதிக்கப்பட்டிருக்காருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதய பாதிப்பு வரும் இல்லைங்களா? ஒருவரோட ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாயோட வந்து குரு சேர்க்கை பார்வை இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயர் ரத்த அழுத்தம், இருதய கோளாறுலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் வந்து நாலாம் இடம் வந்து என்ன கொடுக்குங்க, நம்மளுடைய சுகஸ்தானம் இல்லையா? அதில் வந்து சூரியன் அல்லது சந்திரன் இருந்து சனி மற்றும் செவ்வாயால் பார்க்கப்பட்டாலும் இதய நோய் வருங்க. அதே போல் வந்து என்னன்னா சனி அல்லது சந்திரன் அல்லது செவ்வாய் தசை புத்தி நடக்கும்போதும் இதய நோய் வருங்க. இதய கோளாறுகளுக்கு வந்து சூரியனும் சந்திரனும் பொறுப்பாகிறாங்க இல்லைங்களா? ஜாதகத்தில் சந்திரன் நன்றாக இருந்தால் வந்து இதய கோளாறு ஏற்படாதுங்க. மாறாக சந்திரனுக்கு வந்து பாவக்கிரகங்களின் சேர்க்கை, கிரக யுத்தம் ஏற்பட்டால் இதய கோளாறு ஏற்படுங்க. ஜோதிடத்தில் எடுத்துட்டிங்கன்னா ரத்தத்திற்குரிய கிரகம்னு சொல்கிறது செவ்வாய் தானுங்களா? செவ்வாய் கிரகத்திற்கு ராகு சனி ஆகியவை பகைன்னு சொல்லிட்டு தெரியும் இல்லைங்களா? ஒரு சிலரின் ஜாதகத்தில் செவ்வாய் ப்ளஸ் சனி அல்லது செவ்வாய் ப்ளஸ் ராகு சேர்க்கை காணப்படும். இவர்களுக்கு செவ்வாய் தசை காலத்தில் வந்து ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கணும். பரிகாரம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் தாங்க. இதய பாதிப்பு உள்ளவங்கெல்லாம் தினசரியும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அது வந்து சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தருங்க. அதே போல் தினசரியும் வந்து வீட்டில் வந்து சூரிய நமஸ்காரம் செய்யும் போதும் அல்லது பின்னாலேயும் ஆதித்ய கிருதியம் வந்து ஒளிநாடாவில் ஒலிக்க செய்து கேட்டுகிட்டே இருங்களேன், அது நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகன் கோயிலுக்கு செல்ல வேண்டுங்க. ஜாதகத்தில் சூரியன் குரு குரு பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இதயத்தில் படும் வகையில் வேல் உருவ டாலர் இருக்கு இல்லைங்களா, அதில் கழுத்தில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க செய்யணும்னா குலதெய்வ வழிபாடு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யணும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது வந்து சிறந்த நோய் எதிர்ப்பாற்றலை ஏற்படுத்துங்க. அதுவும் அமாவாசை நாட்களில் பித்ரு வழிபாடு என்னும் முன்னோருக்கு செய் திதிகளை சரியாக செய்தாலே நோய்கள் பாதிப்பெல்லாம் வராது. என்னென்ன சொன்னோம் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? சூரிய நமஸ்காரம் பண்ணணுங்க. அடுத்து வந்து குலதெய்வ வழிபாடு, அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டாலர் வந்து போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இதெல்லாம் செய்யும்போது என்ன பண்ணணும்னா நாம் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. மருத்துவருடைய ஆலோசனையும் பெற்றுக்கணும். உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், மன அமைதி, மருத்துவ பரிசோதனை இதன் மூலம் இதயத்தை வந்து காக்கலாங்க. இதய நோய் வராமல் தடுக்கலாங்க. மருத்துவ ஆலோசனையோடையும் இதையும் செய்துக்கிட்டே வாருங்களேன், உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி முழுமையாக பார்த்தமைக்கு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.